சென்னையில் கூலிப்படைக்கு சமாதி கட்டிய போலீஸ் கமிஷனர் அருண். அண்டர் கிரவுண்ட் தாதாவாக வலம் வந்த ஈசிஆர் ராஜா சிக்கிய பின்னணி. போலீஸ் அதிகாரிகள் துணையுடன் வலம் வந்த அஜய் வாண்டையாரும் சிறைக்கு சென்றார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் லார்ட் ஆஃப் ட்ரிங்க்ஸ் என்ற பெயரில் ஒரு மதுபான பார் உள்ளது. இந்த பாரில் கடந்த ஏப்ரல் 31ஆம் தேதி இரவு பாண்டியாஸ் என்ற பெயரில் ஒரு புதிய ரகசிய கட்ட பஞ்சாயத்து அமைப்பை சிலர் தொடங்கியுள்ளனர். தொடக்க விழாவை பாரில் நடத்தியுள்ளனர். இந்த கொண்டாட்டத்தில் ஈசிஆரில் தூண்டில் என்ற பெயரில் ரெஸ்டாரண்ட் நடத்தி வரும் ராஜா, அதிமுக பிரமுகர் அஜய் வாண்டையார், பிரசாத், துரைசிங்கம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது கூடுதல் எஸ்பியின் மகன் செல்வபாரதிக்கும் ராஜா கும்பலுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. ஒருவரை ஒருவரை தாக்கிக் கொண்டனர். அதில் பாட்டில்கள் பறந்தன, கண்ணாடி டேபிள் உடைக்கப்பட்டன. அந்த பகுதியே கலைபரமானது. இது குறித்து போலீசில் புகார் செய்யப்பட்டது. முதலில் செல்வபாரதி கைது செய்யப்பட்டார். அதன் பின்னர் ராஜா, அஜய் வாண்டையார், குமரேசன் உள்ளிட்ட பலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தினர். விசாரணையில்தான் திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தன. சென்னை பனையூர் பகுதியை சேர்ந்தவர் அஜய் வாண்டையார், வயது 36. நடிகரான இவர் பல்வேறு தொழில்கள் செய்து வருகிறார். நடிகர் கருணாஸ் கட்சியின் இளைஞரணி செயலாளராக பணியாற்றி வந்த அஜய் வாண்டையார் கருணாசுடன் ஏற்பட்ட தகராறில் அந்த கட்சியில் இருந்து விலகி கடந்த ஜனவரி 28ஆம் தேதி தனது ஆதரவாளர்களுடன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார். அதே நேரம் ராமநாதபுரம் பகுதியை சேர்ந்த A+ category ரவுடியான சுனாமி சேதுபதியுடன் இணைந்து சென்னையில் தொழிலதிபர்களை மிரட்டி கட்ட பஞ்சாயத்து செய்து வந்ததாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. தூண்டில் உணவகம் நடத்தி வரும் ராஜாவுக்கு ஆதரவாக அதிமுக நிர்வாகியான அஜய் வாண்டையார் தனது கூட்டாளியான ரவுடி சுனாமி சேதுபதியுடன் நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்திற்கு சென்று இன்ஸ்பெக்டரிடம் ராஜா மீது வழக்கு போடக்கூடாது என்று கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபட்டு தகராறு செய்துள்ளார். இதனால் அஜய் வாண்டையார் மற்றும் ரவுடி சுனாமி சேதுபதி மீது நுங்கம்பாக்கம் போலீசார் அதிகாரியை பணி செய்ய விடாமல் தடுத்தது உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இது குறித்த தகவல் அறிந்த அஜய் வாண்டையார் தனது கூட்டாளியுடன் தேனியில் தலைமறைவானார். பிறகு நுங்கம்பாக்கம் உதவி கமிஷனர் தலைமையிலான போலீசார் அஜய் வாண்டையார் மற்றும் ரவுடி சுனாமி சேதுபதியை தேனியில் வைத்து கைது செய்தனர். பிறகு அஜய் வாண்டையார் மற்றும் ரவுடி சுனாமி சேதுபதியின் செல்போன்களை பறிமுதல் செய்து ஆய்வு செய்த போது அதில் இருவரும் சேர்ந்து பாண்டியா சனி என்ற தலைப்பில் வாட்ஸ்அப் குழு ஒன்று தொடங்கி நடத்தி வந்ததும், அந்த குழுவில் தமிழகத்தில் உள்ள பிரபல கூலிப்படையினர், ரவுடிகள் மற்றும் அஜய் வாண்டையாரின் ஆதரவாளர்கள் பலர் இருந்தது தெரியவந்தது. அந்த வாட்ஸ்அப் குழு மூலம் சென்னை, தஞ்சை, தேனி, சிவகங்கை, நெல்லை, தூத்துக்குடி என தமிழகம் முழுவதும் ரியல் எஸ்டேட் உள்ளிட்ட கட்ட பஞ்சாயத்துகளில் ஈடுபட்டு தொழிலதிபர்கள் பலரை மிரட்டி பல கோடி ரூபாய் பறித்ததும் தெரியவந்துள்ளது.
தமிழகத்தில் உள்ள பல கூலிப்படையினருக்கும் தூண்டில் ராஜா மூலம் அடைக்கலம் கொடுத்து வந்ததும் தெரியவந்தது. நெல்லையில் கொலையில் ஈடுபடும் கூலிப்படையினர் சென்னையில் தூண்டில் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து தங்குவார்கள். ராஜா மற்றும் ajay vandaiyar மூலம் சில போலீஸ் அதிகாரிகளை பிடித்து யாரையாவது போலீசில் சரணடைவார்கள். போலீசார் அவர்களை கைது செய்தது போல கணக்கு காட்டுவார்கள். இதனால் உண்மையான கூலிப்படையினர் தப்பி வந்தனர். இதனால்தான் நெல்லை மற்றும் தூத்துக்குடியில் தொடர் கொலைகள் நடந்தாலும் போலீசாரால் நிறுத்த முடியவில்லை என்று உளவுத்துறை போலீசார் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் அதை உறுதி செய்யும் வகையில் ajay vandaiyar கைது செய்யப்பட்ட தகவல் அறிந்து அவரால் பாதிக்கப்பட்ட தொழிலதிபர்கள் பலர் நேரடியாகவும் ஆன்லைன் மூலமாகவும் புகார் அளித்து வருகின்றனர். அந்த வகையில் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தை சேர்ந்த தொழிலதிபர் பரத்குமார் என்பவர் தனது தொழில் வளர்ச்சிக்கு உதவி செய்வதாக ரூபாய் 2.11 கோடி பணம் பெற்று திருப்பி தராமல் ஏமாற்றியதாகவும், பணத்தை திரும்ப கேட்டால் கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டியதாகவும் நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின்படி போலீசார் விசாரணை நடத்திய போது ajay vandaiyar தனது ரவுடி நண்பர்களுடன் சேர்ந்து ஹைதராபாத் தொழிலதிபரை மிரட்டி ரூபாய் 2.11 கோடி பணம் பெற்று மோசடி செய்தது உறுதியானது. அதைத் தொடர்ந்து ajay vandaiyar மீது நுங்கம்பாக்கம் போலீசார் மோசடி உள்ளிட்ட பிரிவுகளில் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த நிலையில் மகாராஷ்டிராவுக்கு தப்பிச் சென்ற ராஜாவை சென்னை போலீசார் துரத்தி சென்றனர். சினிமாவில் வரும் காட்சி போல சேசிங் நடந்தது. 4ஆம் தேதியன்று 10 காரில் மாறி மாறி சென்ற ராஜாவை போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்தனர். பின்னர் அங்கு உள்ள நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி 5ஆம் தேதி சென்னைக்கு அழைத்து வந்தனர். இவர்களுக்கு உடந்தையாக கந்தவட்டிக்கு கடன் கொடுத்து அவர்களிடமிருந்து காரை பறிமுதல் செய்து வந்த துரைசிங்கம் என்பவரை போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்து மட்டும் கடன் வாங்கியவர்களிடமிருந்து ஏமாற்றி வாங்கிய 4 கார்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். இவர்கள் சென்னையில் ஒரு குட்டி அரசாங்கமே நடத்தி வந்துள்ளனர். இவர்கள் ஓய்வு பெற்ற சில போலீஸ் அதிகாரிகள், வெள்ளை மாளிகை அதிகாரிகள் துணையுடன் போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு தெரியாமல் கட்ட பஞ்சாயத்தும் செய்து வந்தனர். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்பது போல் தற்போது போலீசில் இந்த கும்பல் வசமாக சிக்கியுள்ளது. தென் மாவட்ட கூலிப்படைக்கு அடைக்கலம் கொடுத்ததோடு சென்னையில் கட்ட பஞ்சாயத்து செய்து வந்த கும்பல் தற்போது கூண்டோடு சிக்கியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.